லிட்டர் தயிர் அபிஷேகத்தை கண்டுகளிக்குமாறு அன்போடு வேண்டி சுவாமிகள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம். அதே போல சென்னை பெருமக்களுக்கு ஒரு முக்கிய இனிய அறிவிப்பு. இப்பொழுதும் நமது ஆலயத்தில் வீட்டிலிருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல பிரத்யங்கிரா காளிக்கு விசேஷமான அக்னி தோஷ நிவர்த்தி என்று சொல்லக்கூடிய வைபவமானது சீரும் சிறப்புமான முறையில் காலை முதல் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த சில மணி நேரங்களுக்கு முன்பாகத்தான் சேர்ந்த இறைபணி கொடைவள்ளல் இந்திரா கேஸ் உரிமையாளர் வெட்டி தோஷம் பயம் காரிய தடங்கள் கெட்ட சக்தி எல்லாத்துக்கும் மேலாக ஒரு ஜாதகத்துல பிரத்யங்கிரா காளிக்கு பிரதி ஞாயிறு தோறும் நடைபெறக்கூடிய மகா அபிஷேக பெருவிழாவில் தயிர் மூலஸ்தானத்திற்கு வந்திருந்து ஆயிரத்தி எட்டு லிட்டர் தயிர் அபிஷேகத்தை கண்டுகளித்து.
ஓம் கிருஷ்ணவர்ணி பிரகத்ரூபி பிரகத்தண்டே மகத்மயி தேவி தேவி மகாதேவி மம சத்ரு விநாசிய மம சத்ரு விநாசியோ நமக. ஓம் கிருஷ்ணவர்ணி பிரகத்ரூபி பிரகத்தண்டே மகத்மயி தேவி தேவி மகாதேவி மம சத்ரு விநாசிய மம சத்ரு விநாசியோ நமக. ஓம் அபராஜிதாய வித்மகே ஜுவாலா ஜிக்வேச தீமகி தன்னோ உக்ர பிரச்சோதயாதி. ஓம் அபராஜிதாய வித்மகே ஜுவாலா ஜிக்வேச தீமகி தன்னோ உக்ர பிரச்சோதயாதி. ஓம் பிரத்யங்கராதேவி ச வித்மகே சர்வபத்னி ச தீமகி தன்னோ சக்தி பிரச்சோதயாதி. ஓம் ஜுவாலா ஜிக்வே கரால் பிரஷ்டே பிரத்யங்கரே சமகரி முப்ப. ஓம் கிரம் சம்பக்ஷதோர ஜுவாலா ஜிக்வே கரால ஜுவாலா.
மகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணாய குபேராய வைஷ்ணவனாய மகாராஜாய.
மௌலிகம் பகவதிம் பிரத்யங்கரா பவே சர்வமங்கள மாங்கல்யே சிவ சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராய.
இந்தாங்க அப்படி நின்னுங்க, ஓரமாக அப்படி நின்னுங்க.
இந்த அம்பாள் இரணையன சம்ஹாரமான நரசிம்மமூர்த்தியுடைய கோபத்தை தணிப்பதற்காக உக்ரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமானுடைய திரிநேத்திரத்தில் இந்த அம்பாள் நெருப்பு ஜுவாலாக இந்த அம்பாள் அவதாரம் எடுத்தார். நெருப்பு வேறு, இந்த அம்பாள் வேறு கிடையாது. இந்த அம்பாள் விஸ்வரூபமாக இருக்கக்கூடிய இந்த அம்பாளுக்கு இந்த இடத்திலே வருடம் வருடம் அக்கினி நட்சத்திரம் நிவர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிரம்மாண்டமான நாளில் பிரம்மாண்டமான அபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது ஆண்டுதோறும். இது எதற்காக அப்படின்னு சொன்னால் உலக நன்மைக்காக. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் மனிதனாக இருக்கலாம், மிருகமாக இருக்கலாம், செடி தாவரங்கள் கொடியாக எதுவாக இருந்தாலும் இந்த வெயில் உஷ்ணங்காலங்களிலே தவிர்க்க முடியாத பாதிப்பு யாருக்கும் வரக்கூடாது என்ற ஒரு காரணத்தினால் இந்த அம்பாளுக்கு இங்கு விசேஷமாக சாந்த ரூபம் அப்படின்னு மாற்றுவதற்காக அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி இந்த அன்னைக்கு ஆயிரத்தி எட்டு லிட்டர் பால், ஆயிரத்தி எட்டு லிட்டர் தயிர், ஆயிரத்தி எட்டு இளநீர், நூற்றி எட்டு கிலோ குங்குமம், நூற்றி எட்டு கிலோ சந்தனம், நூற்றி எட்டு கிலோ விபூதி, நூற்றி எட்டு கிலோ பச்சரிசி மாவு, இது போல எண்ணற்ற பொருள்களால் இந்த அம்பாளுக்கு பிரம்மாண்டமான அபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த அபிஷேகம் யாரெல்லாம் நேரலையும் செய்து கொண்டிருக்கிறோம், நேரலையில் பார்த்தவர்களும் சரி, இந்த அம்பாளை நேரடியாக வந்து பார்த்தவர்களும் சரி, பில்லி சூனிய வைப்பு ஏவல் செய்வினைகள் எதுவாக இருந்தாலும் தவிடு பொடியாகக்கூடிய சக்தியாக இந்த அம்பாள் இருக்கிறாள். இந்த இடத்துக்கு வந்தால் இது பரிகார கஷேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புனிதமான இடத்திற்கு யாரெல்லாம் வருகின்றாரோ திருமண தடை, புத்திரபாக்கிய தடை, கல்வி அறிவு, வியாபாரத்தில் நஷ்டம் எதுவாக இருந்தாலும் இந்த இடத்திலே தவிடு பொடி ஆக்கக்கூடிய சக்தி இந்த அம்பாள். இந்த அபிஷேகம் இப்பொழுது இந்த செய்தி வாயிலாக யாரெல்லாம் கண்டுகளிக்கிறார்களோ இரவு முழுவதும் இந்த அபிஷேகம் தொடரும் என்று இந்த வேலையை சொல்லிக் கொள்கிறோம்.